சற்று முன் வெளியான தகவல். இந்த ஆண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு அரிசி RATION CARD வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் ரொக்கத்துடன் பொங்கல் தொகுப்பை வழங்குவதாக அறிவித்துள்ளது. இது கடந்த ஆண்டு ரொக்கம் இல்லாததால் ஏற்பட்ட விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் வகையில் அமைந்துள்ளது. பொங்கல் பண்டிகை ஜனவரி பதினைந்து அன்று கொண்டாடப்படும் நிலையில் இந்த அறிவிப்பானது பொதுமக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. அதே சமயம் எதிர்க்கட்சிகள் இதை உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளன. முதலமைச்சர் ஸ்டாலின் ஜனவரி எட்டு அன்று சென்னை ஆலந்தூரில் உள்ள நியாய விலைக் கடை ஒன்றில் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். பொங்கல் தொகுப்பில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகியவை அடங்கும். இதனுடன் மூவாயிரம் ரூபாய் ரொக்கமும் வழங்கப்படுகிறது. இந்த தொகுப்பு அரசின் நுகர்பொருள் வாணிப கழக கிடங்குகளிலிருந்து நியாய விலைக் கடைகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. கரும்பு கொள்முதல் பணிகளும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பொங்கல் பண்டிகை தமிழர்களின் அறுவடை திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த உதவி ஏழை குடும்பங்களுக்கு உண்மையான உதவியாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.